Madhampatty Rangaraj தொடர்பான விவகாரம் கடந்த சில மாதங்களாக சமூக வலைதளங்களில் பெரு விவாதங்களையும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிறிஸ்டல்லா ரங்கராஜ் மீது புகார் அளித்ததோடு அந்த புகாரை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து குறிப்பாக எக்ஸ் தளத்தில் madhampatty பாகசாலா நிறுவனத்தை டேக் செய்து பதிவிட்டு இருந்தார். இதனால் அந்த நிறுவனத்தின் பெயருக்கு பாதிப்பு ஏற்பட்டதாகவும் வணிகத்தில் பெரும் இழப்பு ஏற்பட்டதாகவும் ரங்கராஜின் தந்தை நடத்தி வரும் madhampatty பாகசாலா நிறுவனம் குற்றச்சாட்டு முன்வைத்தது. அவர்கள் அளித்த மனுவில் ஜாய் கிறிஸ்டலா வெளியிட்ட பதிவுகள் காரணமாக தங்களது நிறுவனத்திற்கு பனிரண்டு கோடி வர்த்தக இழப்பு ஏற்பட்டதாகவும் சமூக வலைதளங்களில் நிறுவனத்தை தொடர்படுத்தி கருத்துக்களை வெளிப்படுவதை தடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்காக Madhampatty Thangavelu hospitality private limited நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கலும் செய்யப்பட்டது. இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் இரு தரப்பினரின் வாதங்களையும் கவனமாக ஆய்வு செய்தார். ஜாய் கிறிஸ்டல்லா தனது பதிவுகள் தனிப்பட்ட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டவை என்றும் அவற்றை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தது தனது உரிமைக்குள் வருவதாகவும் வலியுறுத்தினார். மறுபுறம் madhampatty பாகசாலா நிறுவனம் அந்த பதிவுகள் நிறுவனத்தின் பெயருக்கே சேதம் விளைவித்ததாகவும் வணிகத்தில் பெரும் இழப்பு ஏற்பட்டதாகவும் வாதிட்டது. ஆனால் நீதிமன்றம் சமூக வலைதளங்களில் தனிப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுவதை முற்றிலும் தடுக்க முடியாது என்றும் நிறுவனத்தின் பெயர் தொடர்பு படுத்தி இருந்தாலும் அது நேரடியாக சட்டவிரோதமாக கருதப்பட முடியாது என்றும் தெரிவித்தது. மேலும் ஜாய் கிறிஸ்டல்லாவின் பதிவுகள் காரணமாக ஏற்பட்டதாக கூறப்படும் வர்த்தக இழப்பை நிறுவனம் உறுதிப்படுத்தும் வகையில் போதுமான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். இதனால் ஜாய் கிறிஸ்டலாவுக்கு எதிராக madhampatty பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு சமூக வலைதளங்களில் தனிப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமை மற்றும் நிறுவனங்களின் வணிக நலன்கள் இடையே உள்ள சமநிலையை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்தியதாக கருதப்படுகிறது. இந்த வழக்கு சமூக வலைதளங்களில் தனிநபர்கள் வெளியிடும் கருத்துக்கள், புகார்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர் தொடர்பு படுத்ததால் ஏற்படும் விளைவுகள் குறித்து சட்ட ரீதியான விவாதங்களை உருவாக்கியுள்ளது. சமூக வலைதளங்கள் இன்று தகவல் பரிமாற்றத்தின் முக்கிய கருவியாக மாறியுள்ள நிலையில் தனிநபர் உரிமை, நிறுவன நலன் மற்றும் சட்டத்தின் வரம்புகள் ஆகியவற்றை எவ்வாறு சமநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான முக்கியமான எடுத்துக்காட்டாக இந்த தீர்ப்பு விளங்குகிறது. அதே சமயம் தனிநபர் உரிமையை பாதுகாக்கும் வகையில் நீதிமன்றம் எடுத்த தீர்ப்பு சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம் குறித்த சட்ட ரீதியான நிலைப்பாட்டை வலுப்படுத்தியிருக்கிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.